நில்லு. நீ யாரு?
என்னம்மா இப்படி கேக்குறீங்க? அதுக்குள்ளேயே என் உருவத்தை உங்க கண்ணு மறந்துடுச்சு. மன்னிச்சிடுங்கன்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் கூடவா நீங்க என்ன மன்னிக்கல?
எதை மறக்கிறது யார மன்னிக்கிறதுன்னு எனக்கு தெரியும். அது இருக்கட்டும். இப்ப நீங்க எதுக்காக வந்திருக்க?
உங்க புள்ளைக்கு நான் போட்ட கட்டி அவுத்துட்டு இதை வச்சு கட்டலான்னு வந்தேன்.
அவன் காலை கட்டினது போதாதுன்னு இப்ப கண்ணையும் கட்ட வந்திருக்கியா?
கண்ணு கட்ட வரலம்மா, கடமையை செய்யத்தான் வந்திருக்கேன்.
கடமை? எது கடமை? ஒரு வயசு பொண்ணு வீட்டை விட்டு வெளியேறி திருட்டுத்தனமா வர்றதுக்கு பேரு கடமையா? உன்னை சொல்லி குத்தம் இல்லை. நீ இப்படி தன்னந்தனியா வரக்கூடிய அளவுக்கு உனக்கு தைரியம் கொடுத்து வளர்த்து வச்சிருக்காங்களே, அந்த வெக்கம் கெட்டவங்களை சொல்லணும்.
அம்மா, காசு பணம் சிலருக்கு மட்டும் சொந்தமா இருக்கலாம், ஆனா கௌரவம் எல்லாருக்கும் பொதுவானது.
போதும், மரியாதையா போயிடு.
அம்மா, அம்மா, விரோதியா இருந்தாலும் வீடு தேடி வந்தவங்களை வெளியே போக சொல்றது முறை இல்லம்மா.
ஆஹா, முறைகளை எனக்கே கத்துக் கொடுக்கறியா? இப்பதான் புரியுது. இன்னைக்கு இவ வருவான்னு உனக்கு தெரியும். அதனால தான் என்கிட்ட டாக்டரா வேண்டாம்னு அப்போ இருந்து பிடிவாதம் பண்ற, அப்படித்தானே?
இல்லம்மா, ஒரு நல்ல பச்சளையோட சக்தியை அனாவசியமா இழந்துட வேண்டாம்னு அப்படி சொன்னம்மா.
சரி சரி, எனக்கு எல்லாம் தெரியும். இந்த பண்ணையா, அம்மா நீ போய் நம்ம டாக்டர் கையோட கூட்டிட்டு வா.
வேண்டாம்மா, நான் சொல்றத கேளுங்கம்மா.
நீ சொல்றதையெல்லாம் கேட்டதால தானே எனக்கு இது கேவலம் வந்திருக்கு. ஏன் நிக்கிற? போடா சீக்கிரம். இன்னும் ஏன் நிக்கிற? போ வெளியே.
நில்லு மரகதம். அம்மா, ஏதோ வந்தது வந்துட்டா,
அதுக்காக என்ன இவனுக்கு விருது வைக்க சொல்றியா?
வெறுக்க வேண்டாம்னு தாம்மா சொல்றேன். அம்மா, இடி விழுந்தாலும் என்னாச்சுன்னு பார்க்க நாதி இல்லாத அந்த நடுக்காட்டுல இந்த பெண்ணு வந்து என்னை காப்பாத்தலன்னா புலிக்கு நான் இரையாயிருப்பேன். அம்மா, கைமாறு செய்யறதுக்கு அப்பாற்பட்ட அந்த உதவி நினைச்சு பார்த்தாவது உங்க வாயால வாமான்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
மூடு வாய். நீ என்ன சொன்னாலும் சரி, இவ என் வீட்டுல அடி எடுத்து வைக்க நான் அனுமதிக்க மாட்டேன்.
வேண்டாம்மா, எதையும் எடுத்துட்டு போறதுக்காக நான் இங்க வரல. இதை கொடுத்துட்டு போகத்தான் வந்தேன். இதை நீங்க வாங்கிக்கிட்டா நான் சந்தோஷமா திரும்பி போயிடுறேன்.
இத பாரு, எந்த பச்சளைய காரணமா வச்சு நீ இங்க வந்திருக்கியோ அந்த போலி பச்சளைய காட்டி என்னை ஏமாத்த முடியாது.
அம்மா, நீங்க ஆயிரம் சொல்லுங்க, ஆனா இந்த பச்சளை மட்டும் போலேன்னு சொல்லாதீங்க. எங்க அண்ணனுக்கு தெரியாம இதை எடுத்துக்கிட்டு இங்க வர்றதுக்கு நான் பட்ட பாடு கடவுளுக்கு தாமா தெரியும், கடவுளுக்கு தான் தெரியும்.
இந்த கதையெல்லாம் எனக்கு வேண்டாம். என் பொறுமை சோதிக்காது.
ஏமா, என் கால் குணமாறதுல உங்களுக்கு விருப்பமே இல்லையா?
உன் காலை எப்படி குணமாக்குறது எனக்கு தெரியும். முதல்ல நீ உள்ள போ.
என்ன மன்னிச்சிருங்கம்மா, எனக்கு அந்த பச்சளை தான் வேணும்.
அப்படியே நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருந்துக்கங்க, நான் வெளியே போயிடுறேன்.
அம்மா, நான் சொல்ற கேளுங்கம்மா.
வேண்டாமா, வேண்டாம், எனக்காக நீங்க போக வேண்டாம். இதை நீங்களே அவர் கால்ல வச்சு கட்டுங்க. இந்தாங்க.
அம்மா போறியே, நீ உள்ள போறியா இல்லையா?
அம்மா, நான் சொல்ற கேளு. அம்மா, அம்மா.
மரியாதையா போயிடு.
உனக்கு இருக்கிற மதிப்பு எனக்கு இருக்கிற மனசு அந்த அம்மாவுக்கு தெரியலையே. பெரிய இடத்துல இருக்கவங்களை பத்தி எங்க அண்ணன் சொன்னது சரியா போச்சு. எப்படியோ அவர் கால் குணமான எனக்கு அதுவே போதும்.
நில்லு மரகதம், மரகதம், மரகதம். மரகதம், அம்மாவுக்கு உன்னை பத்தி சரியா தெரியாது.
போதும், என்கிட்ட எதுவுமே பேச வேண்டாம். நீங்க நோயாளி, நான் வைத்தியத்துக்காக வந்தவன், அவ்வளவுதான். உங்களுக்கும் எனக்கும் ஏதோ உறவு இருக்கிறதா உங்க அம்மா நினைக்கிறதுல நியாயமே இல்லை. ஏழைங்க வீட்டுல பணத்துக்கு பஞ்சம் இருக்கலாம், ஆனா மானத்துக்கு ஒண்ணு பஞ்சம் இல்லைன்னு உங்க அம்மா கிட்ட சொல்லி வைங்க. கடைசியா உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், தனிப்பட்ட முறையில் நீங்க என்ன பத்தி ஏதாவது தவறான அபிப்பிராயம் வச்சிருந்தா தயவு செஞ்சு என்னோட அதை விட்டுடுங்க. இனிமே உங்க பார்வையிலேயே போட மாட்டேன்.
மரகதம், நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்பதான் எனக்கு புரிஞ்சது, நீ பண்புள்ளவ, பரிசுத்தமானவ. காட்டுல அவன் சொன்ன வார்த்தையை நம்பி உன்னை பத்தி நான் தவறா நினைச்சிட்டேன். என்ன மன்னிச்சிடுமா, என்ன மன்னிச்சிடு.
அம்மா, தம்பி உடம்புக்கு என்னம்மா?
ஒண்ணுல டாக்டர், உங்களுக்கு சிரமம் கொடுத்ததுக்கு தயவு செய்து என்ன மன்னிச்சிடுங்க.
பரவாயில்லம்மா, நான் வரேன்.
மகி மகி, இந்த முதலாளி தங்கச்சி யாராருக்கோ பச்சலை கட்டுது குணாவுது. நீ என்னடான்னா எனக்கு ஒரு பச்சலைய கட்டி கை கால் பெண்டு எடுக்க மாட்டேன்ற.
ஆமா, இந்நேரம் நாடகம் ஆரம்பமா இருக்குல்ல?
ஓ, நாடகம் ஆரம்பிச்சு இன்டர்வல் விட்டு இப்ப கிளைமேக்ஸ்ல வந்து நிக்குது.
என்ன சொல்ற நீ? அட, முதலாளிக்கு தெரியாம நாடகம் பார்க்கலாம்னு கூட்டிட்டு வந்தியே, அத பத்தி சொன்னேன்.
அதுதான் நான் சொல்றேன், நம்ம கதையே பெரிய நாடகமா இருக்கு. நாடகம் வேணுமா? நாடகம் மூஞ்சி பாரு.
அப்பா பொய் சொல்லி என்ன கூட்டிட்டு வந்த?
ஆமா ஆமா, பொய் சொல்லிதான் கூட்டாங்க. பின்ன உண்மை சொன்னா அது காதலுக்கு சதா ட்ரபிள் பண்ணும். இதோ பாரு, உன் கோசரம் இந்த லவ்கே புடவை எல்லாம் கொண்டாந்துருக்கேன்.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் நாடகத்துல வேஷம் போட போறோமா?
என்ன அழகா இருக்கும் நம்ம ரெண்டு பேரும் வேஷம் போட்டா எப்படி இருக்கும். அதுல நம்ம இப்ப முதலாளிக்கு தெரியாம ஒடியாந்துருக்கோம்.
ஐயோ,
நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கடனை வாங்கி டூப்ளிகேட் கந்தல் விலாஸ் அப்படின்னு ஒரு கடையை வச்சு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம். அதுதான் நம்ம பிளான். இங்க இந்த சைத்தான் குடிச்சவே வருவான்.
விடு விடியா கைய. எவ்வளவு நாளா சோறு போட்ட முதலாளிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம உன் கூட வரமாட்டேன்.
என்னடி இவன் சோறு போட்டா சோறு போட்டா சொல்ற, பின்ன மனுஷனுக்கு சோறு போடாம வைக்கலாம் போடுவான். சும்மா வாடி சோறு போட்டா நம்ம ரெண்டு பேரும் வேலை செய்யல.
ஐயோ முதலாளி,
என்ன முதலாளி, பெரிய முதலாளி, அவன் கடிக்க அவன் முதலாளி இங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்ட மகனே, அவனை பாரவனே ஒரே அடி. பாக்கி மரத்துல கை மாட்டிருக்கா பாரு. யாரு? முதலாளி முதலாளி எப்போ வந்தே? மல்லியா வந்துட்டியா? நான் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டியா?
ஒண்ணு கூட்டாம கேட்டுட்டு இருந்தான்டா.
சுத்த பேசமான ஐயா நீ. நீ முன்னாடியே வரேன்னு சொல்லியிருந்தா நான் இவ்வளவு பேசியிருப்பேனா? ரெண்டு வார்த்தை கட் பண்ணி பேசியிருப்பேன்.
துப்பறிய வர்றவன் விளம்பரப்படுத்திட்டு வர மாட்டான்டா.
நீ நாட்டுக்கு துப்பி எறிய வந்த, நான் என்ன கொள்ளைய அடிச்சேன்? ஏதோ பாக்கி கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ண சொன்னா
ஐயோ முதலாளி, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. இவருதான் என்ன நாடகம் பார்க்கலாம்னு கூட்டிட்டு வந்தார்.
நான் தான் கூட்டிக்கிட்டு வந்தேன், நீ ஏன் வந்த? பச்சா சேம் சைடே கோல் அடிக்கிறியா பாக்கி? ஒவ்வொரு புருஷனுக்கோசரம் தியாகம் பண்ணுவா, நீ துரோகம் பண்றியே என்ன?
டேய் டேய், அவ உன்னளவுல தியாகம் தான்டா பண்ணிருக்கா. காலும் கை ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ஷன் இல்லாம இது பண்ணிக்கிட்டு இருக்கு. உன்னை காதலிச்சால அவளை தியாகம் பண்ணிடா பின்ன நீ எனக்கு செஞ்ச துரோகம்டா.
முதலாளி, இன்னொரு வாட்டி துரோகம் பண்ண சொல்லாது. என்னையா துரோகம் பண்ணாங்க? உங்க கல்லாவில காசு கீச்சு எடுத்தனா இல்ல காணா பூந்தி தெரியாம தின்னா? நானும் பெரிய குடும்பத்துல பிறந்தவன். எங்க அப்பா பேர் தெரியுமா? ராதா ராம் சேட். பெரிய ஆளுக்கு பிறந்தேன். என்ன பண்றது, ஏதோ என்கிட்ட சில வீக் இருக்கும், அந்த துரோகம் சொல்றதா?
ஏன்டா அந்த பொண்ணை கடையில இருந்து கூட்டி வந்தன்ற?
யாரா கூட்டு வந்தானா என்ன அர்த்தம்? கல்யாணம் பண்ணிக்கலாம் தான் கூட்டு வந்தேன். பால் இல்லைன்னா டிகாஷன் மட்டும் இருந்தா டீ நல்லா இருக்குமா? ஒய்ஃப் இல்லைன்னா லைஃப் ஏதியா? தபார், உனக்கு நான் சொல்றேன், இந்த வகையில உன்னை விட நான் பெரிய ஆள். நீயும் பேசாம ஒரு பொண்ணை பாரு, ரெண்டு பேரும் ஒரே டைம்ல மேரேஜ் பண்ணிக்கலாம்.
பெரிய புத்திசாலி, அது உன்னோட விட்டேன்டா. நான் வைராகியத்துல வாழ்றவன்.
ஆ உன் வைராகியம் எனக்கு தெரியாதா? பெரிய வைராகியம். விஸ்வாமித்திரரை விடவாயா நீ வைராகியமா இருக்க போற? அவரே பெண்ட் ஆயிட்டாரா?
டேய், இப்ப நீ என்ன சொல்ற? பாக்கியத்தை கல்யாணம் பண்ணிக்கணும்.
நானு நானு
நீ தான்டா பிள்ளை, நானா? உன்னடா கையா, உன்னடா கையாடா, உன்னாதையும் நீங்க நல்லா இருங்கடாப்பா.
கைய ஒடிப்பே நீ. பாக்கி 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 அவர் நல்ல வேலை செஞ்சிருக்காரு.
இருடா.
ஒரு காலம் வாரும், நீ அந்த காலம் வாரும், நான் இந்த காலம் வாடுறேன். உனக்கு நல்ல புத்தி எப்பயா வந்தது? அட வாரும்,
யாரா பெரிய குரங்கு பிறந்த பையலா இருக்கானே.
மரகதம், நீ அப்படி பேசிட்டு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் இங்க வரவே நான் எதிர்பார்க்கவே இல்லை. வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? பச்சளை வச்சு கட்ட போறியா? இப்ப காலில் முன்ன மாதிரி வழி இல்லை.
கடவுளே, மறுபடியும் இங்க நான் வராதபடி அவர் காலை குணமாக்கிட்டேன். இனிமே பச்சளை வச்சு கட்டணுங்கிற அவசியம் இல்லை.
பச்சளை வச்சு கட்டலையா? கால் குணமாயிடுச்சா? என்ன நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், பதிலே பேச மாட்டேங்கிறேன். என் மேல கோவமா? ஓஹோ, இப்பதான் ஞாபகம் வருது. என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம்னு நீ சொன்னதை மறந்து உங்ககிட்ட பேசிட்டேன். என்ன மன்னிச்சிரு.
அம்மா, என்ன மன்னிச்சிடுங்க. இதுதான் கடைசி தடவை. இனிமே உங்க வீட்டுக்கு வர மாட்டேமா, வரவே மாட்டேன். மரகதம், மரகதம்.
மரகதம், நேத்து உன்னை வெளியே போக சொல்லி கதவு மூடினேன். இன்னைக்கு நீ வெளியே போக கூடாதுன்னு கதவு மூடி இருக்க. இனிமே இது உன் வீடு, உன் இஷ்டப்படி நீ எப்பவும் வரலாம். இந்த வீட்டுல உனக்கு சகல உரிமைகளும் உண்டு.
அம்மா,
கண்ணே, அம்மா, அழாதே மரகதம், மரகதம், அழாதேம்மா, அழாதே. நடந்ததெல்லாம் மறந்துட்டு நீ சந்தோஷமாயிரு. பொன்னையா, இங்க வா, இங்க வா. போய் கதவு திறந்துடு. இனிமே மரகதமும் ஓட மாட்டேன். ஏன்பா நீ காலைல ஏன் கட்ட அவுத்துட்ட?
நான் தாமா அவுத்துட்டேன். இனிமே கட்டணுங்கிற அவசியம் இல்லை. நான் கொண்டு வந்த பெச்சலை கூட அங்கேயே போட்டுட்டேன். ஆஹ், நான் போயிட்டு வரேம்மா.
வேண்டாம், இரு, சாப்பிட்டு போலாம்.
இருக்கட்டும்மா, இன்னொரு நாளைக்கு எங்க அண்ணனை கூட்டிட்டு வந்து ரெண்டு பேருமே சாப்பிடுறோம்.
ஆ
வர்றேம்மா.
சரி, போயிட்டு.
அம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, கோயிலுக்கு போக வேண்டாம்?
ஏன்பா? ஆமாப்பா, அந்த பொண்ணு வந்ததுல மறந்தே போயிட்டேன்பா.
நேரம் ஆயிடுச்சுமா. சரிம்மா, சீக்கிரம் சீக்கிரம் நேரம்.
எல்லாம் எடுத்து வச்ச மறந்து.
ஆமா,
சரி, எதுக்கு நீ சும்மா நடக்காத, ஒரு இடத்துல உட்காந்துக்கப்பா, நான் வரேன்.
இல்ல எதுக்கு இருக்குமா?
மரகதம், உன்னை ஒண்ணு கேக்குறேன். அன்னைக்கு சேகர் கிட்டே நீங்க ஒரு நோயாளி, நான் வைத்தியத்துக்காக வந்தவா, தனிப்பட்ட முறையில என்னை பத்தி ஏதாவது தவறான அபிப்பிராயம் இருந்தா என்னையோட விட்டுடுங்கன்னு சொன்னியே, எங்கே என்ன பார்த்து சொல்லு? உனக்கு கடமை மட்டும்தானா? சேகர் மேல காதல் இல்லையா? இல்லைன்னு யார் சொன்னது? முத முதல்ல அவரை பார்த்த உடனே என் இதயத்துல நிரந்தரமா குடி வச்சுட்டேன். அந்த அம்மாவுடைய கடிபடியை பார்த்ததுக்கு அப்புறம் என் மனசை மாத்துக்கலாம்னு முயற்சி பண்ணி ஒரு நிமிஷத்துல அப்படி ஆவேசமா பேசிட்டேன். மறு நிமிஷம் ஏன் அப்படி பேசிட்டோமோன்னு நினைச்சு நான் பட்ட வேதனை எனக்குல தெரியும். பெண்களே இப்படித்தான், உள்ளத்துல சலனம் ஏற்பட்டுட்டா தன்னை தானே சமாளிக்கக்கூடிய சக்தி அவங்கள விட்டு போயிடும். அப்புறம் ஏதேதோ வளருவாங்க. சிச்சி பாப்பா.
நீங்க வந்து ரொம்ப நேரமாச்சா? எப்படி வந்தீங்க? ஓஹோ, புரிஞ்சுக்கிட்டேன். மௌனம் சாதிக்க உனக்கு மட்டுமில்லை எனக்கும் தெரியும்னு சொல்லாம சொல்றீங்க. என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே உங்க மனசை புண்படுத்தவே மாட்டேன்.
புண்படுத்தினாலும் பரவாயில்ல, அதான் பச்சை இருக்கவே இருக்க புண்ணை குணமாக்குறதுக்கு.
ஆமா, உங்க கால் இன்னும் குணமாகலையே, இவ்வளவு தூரம் நடந்து வரலாமா?
ஏன் நடந்து வரக்கூடாது? நீ இமயமலை உச்சியில இருந்தாலும் ஏறி வந்துருவேன் தெரியுமில்ல?
நான் எங்க இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஒருத்தர் மேல அளவுக்கு மீறி அன்பு வச்சுட்டா துப்பறி புத்தி தானா வந்துரும். அது மட்டும் இல்ல, எங்க வீட்டுல ஒரு பெரிய மாயக்கண்ணாடி இருக்கு. அதுல பார்த்து நீ எங்க இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓஹோ, நொண்டிக்கு நூத்தி எட்டு கிருவாங்கிறது சரியாத்தான் இருக்கு.
யார் என்ன பார்த்தா நொண்டின்னு? இந்த பத்தியா? வெற்றி வெற்றி, நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்.
நானும் தான் வெற்றி அடைஞ்சிட்டேன்.
உண்மைதான், வைத்தியத்துல உனக்கு வெற்றி, வாழ்க்கையில எனக்கு வெற்றி. மரகதம், தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்புனது மாதிரி துயரத்துல மூழ்கி இருந்த என்ன மறுபடியும் நீ வீர நட போட வச்சுட்ட.
அது நான் இல்லை.
வேற யாரு? உங்க பாட்டிய?
ம் பச்சிலை
பச்சளையின் சக்தியை விட இந்த பச்சரிசி சிரிப்பில் உள்ள காந்த கவர்ச்சி தான் என் காலை இவ்வளவு சீக்கிரம் குணமாக்கிச்சு. மரகதம், மருந்தை விட அதை கொடுக்கிறவங்களுடைய மனசத்தான் நோயாளி அதிகமா விரும்புவான். உள்ளத்தில் தோன்றுகிற சந்தோஷத்தை பொறுத்து தான் உடம்பும் சீக்கிரம் குணமாகும்.
சரிதான். கால் குணமானது காதல் பேச ஆரம்பிச்சிட்டீங்களா?
நான் முன்னாடியே மனசால உன்னை காதலிச்சிட்டேன், இப்ப வார்த்தையால காதலிக்கிறேன், அவ்வளவுதான்.
ஓஹோ ஹோ ஹோ, அந்த அளவுக்கு முன்னேறிட்டீங்களா? இப்பதான் உங்களை புரிஞ்சுக்கிட்டேன்.
அதுவே நான் உன்னை காதலிச்சது இப்பதான் புரிஞ்சுக்கிட்டியா? Too late.
இல்ல, எப்பவோ புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்ல, கணவருடைய காலடிதான் மனைவிக்கு சொர்க்கம். கணவருடைய காலில் விழுந்து வணங்கினதுக்கு அப்புறம் தான் கடவுளுக்கு பூஜை. இப்படி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். முத முதல்ல அந்த காலியே என் கையால தொட்டு மருந்து வச்சு கட்டும்படியான பாக்கியம் எனக்கு கிடைச்சதே. அன்னைக்கே நான் உங்க அடிமையாயிட்டேன்.
அன்னைக்கே என் காலில் இருந்த வலியும் தீர்ந்து போச்சு.
என்ன, உங்க கால்ல வெறும் வலிதானா?
என்னன்னா பயங்கரமான அடி நினைச்சுக்கிட்டியா? நீ ஒண்ணு. எப்படியோ என் பரீட்சையெல்லாம் நான் தேர்ச்சி அடைஞ்சிட்டேன்.
ஏன் இப்படி நாடகம் ஆடுனீங்க?
நானா நாடகமான? நீ என் காலில் பச்சை வச்சு கட்டும் போது இருக்க கண்ணு மூடிக்கிட்டு உன்னை பார்க்காம தானே இருந்தேன்.
அப்போ நானா உங்களை பார்த்தேன்?
ம்.
மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றன, முந்தானை காற்றில் ஆடி வா வா என்றது.
ஆடி கிடந்த கால் இரண்டும் நில் நில்
என்றன. ஆசை மட்டும் வாய் திறந்து சொல் சொல் என்றது.
மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றன.
வா வா என்றது.
அன்ன பொடி நடை முன்னும் பின்னும் ஐயோ ஐயோ என்றது. வண்ண கொடி இடை கண்ணில் விழுந்து மெய்யோ பொய்யோ என்றது. அன்ன கொடி நடை முன்னும் பின்னும் ஐயோ ஐயோ என்றது. வண்ண கொடி இடை கண்ணில் விழுந்து மெய்யோ பொய்யோ என்றது.
கன்னிப்பருவம் உன்னை கண்டு காதல் காதல் என்றது. கன்னிப்பருவம் உன்னை கண்டு காதல் காதல் என்றது. காதல் என்றது வேறோர் இதயம் நாணம் நாணம் என்றது. காதல் என்றது வேறோர் இதயம் நாணம் நாணம் என்றது.
காட்டுக்குயிலை கூட்டில் அடைத்து பாட்டு பாடச் சொன்னது.
கூட்டு குயிலை நாட்டு குயிலாய் கூட்டி போக வந்தது.
காட்டுக்குயிலை கூட்டில் அடைத்து பாட்டு பாடச் சொன்னது.
அது கூட்டு குயிலை நாட்டு குயிலாய் கூட்டி போக வந்தது.
வேட்டை உள்ளம் வலை விரித்து வேங்கை வருமென நின்றது. வேட்டை உள்ளம் வலை விரித்து வேங்கை வருமென நின்றது.
வேங்கைக்காக விரித்த வலையில் வெள்ளிக்கலைமான் விழுந்தது. வேங்கைக்காக விரித்த வலையில் வெள்ளிக்கலைமான் விழுந்தது. மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றன.
முந்தானை காற்றில் ஆடி வா வா என்றது.
ஆடி கிடந்த கால் இரண்டும் நில் நில் என்றன.
ஆசை மட்டும் வாய் திறந்து சொல் சொல் என்றது. மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றன. வா வா என்றது.